எங்களுக்கு ration கடை கட்டுறதுக்கு நிதி உதவி பண்ண முதல்வருக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் மிக்க நன்றி. இன்னொன்று ஹைடெக் வசதியோட நவீன முறையில் கட்டியிருக்கோம். அது வந்து டாய்லெட் போகிற மாதிரி பாத்ரூம் வசதி, மின்விசிறி வசதி, சேர் எல்லாம் போட்டு உட்காந்து வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி பண்ணியிருக்கோம்.
நான் திண்டியூர் ஊராட்சியிலேருந்து பேசுகிறோம். நான் எங்களுக்கு பல முறை கோரிக்கை வச்சுருந்தேன், அமைச்சரோட ரேஷன் கடை நியாய விலை கடை வேணும் அப்படின்ட்டு. அப்போ அண்ணா மூர்த்தி அண்ணா ஆர்டர் கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு நிதி ஒதுக்கி கட்டிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ கட்டும்போது டிஃப்ரெண்ட்டாக கட்டு அப்படின்னு சொல்லி அண்ணனே சொன்னாங்க. நம்ம தமிழக முதலமைச்சரோட எது செஞ்சாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு சொன்னாங்க. அமைச்சர் மூர்த்தி அண்ணே கேட்டாங்க, அண்ணா டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம்னே அப்படின்னு சொல்லிட்டு, தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். சரி செய்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஒர்க் ஆர்டர் கொடுத்தாங்க. அப்போ தலைவர்கிட்ட கொண்டு கொடுத்து திண்டியூர் ஊராட்சி மன்ற தலைவி லட்சுமியோட கொண்டு கொடுத்தோம். இப்போ கட்டுறதுக்கு அனுமதி வழங்கினாங்க. அதே மாதிரி கட்டு நான் தான் கட்டினேன். எல்லாரும் அமரும் வகையில் கட்டுங்க அப்படின்னு சொல்லி தலைவர் சொன்னாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கீவில் நின்று தான் வாங்குற நிலைமையில இருக்காங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு கூலி வேலைக்கு போயிட்டு வந்து திருப்பி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கீவில் நின்று வாங்குற நிலைமையிலே இருக்குது. அதை மாற்றம் செய்யணும்னு சொல்லி அதை அமர்ந்து வாங்குற மாதிரி அவங்க ஃபேன் வசதியோட ஒரு பேங்க்குக்கு போனால் எவ்வளவு வசதி இருக்குமோ மக்களுக்கு அதே வசதியை நாங்கள் ரேஷன் கடையில் செய்து கொடுத்துருக்கோம். இந்த ரேஷன் கடை கட்டி எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அமைச்சர் மூர்த்தி அண்ணனும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருக்க, நான் எதிர்பார்த்த மாதிரி கட்டியிருக்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது இந்த ரேஷன் கடை கட்டினதில் வந்து எனக்கு ஒரு சந்தோஷம். தலைவர் அமைச்சர் எல்லாருக்கும் சந்தோஷம்தான். அது பார்த்தீங்கன்னா அந்த நாங்கள் கட்டின ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 3 பில்டிங் கட்டியிருக்கோம் எங்கள் திண்டியூர் ஊராட்சியில். 3 பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கில் திருக்குறள் கம்பல்சரி இருக்கும். ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு குறள் இருக்கும், பஞ்சாயத்து ஆஃபீஸ் ஒரு குறள் இருக்கும், ration கடைக்கு ஒரு குறள் இருக்கும். அந்த திருக்குறளையும் நான் எல்லா எத்தனை பில்டிங் 50 பில்டிங் கட்டினாலும் 50 குறள் நான் கொண்டு போவேன். திருக்குறள் அனைவருக்கும் தெரிஞ்சுக்கிற மாதிரி திருக்குறளை கொண்டு போனால் எல்லா பில்டிங்கும் திருக்குறள் இருக்கும், ration கடையிலும் திருக்குறள் இருக்கும். வெளியில் கார்டன் க்ரீனாக இருக்கணும், டாய்லெட் வசதி, அவங்க கடையில் வேலை செய்ய ஊழியர்களுக்கு வந்து டாய்லெட் வசதி பண்ணி கொடுத்துருக்கோம், மின் விசிறி பண்ணி கொடுத்துருக்கோம், தண்ணி பவுண்டன் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியே ரேஷன் பொருள் ஏற்றுறதுக்கு வசதியாக பண்ணி கொடுத்துருக்கோம். அது பாதுகாப்புக்கு வந்து வேலி மாதிரி அடைச்சி பண்ணியிருக்கோம். அது கவர்மெண்ட் பில்டிங் கட்டுறது முக்கியம் இல்லை, அதை பராமரிக்கிறதுல மெயினாக இருக்கணும். நாங்கள் பார்த்தீங்கன்னா 3 பில்டிங்குமே மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆளை போட்டிருக்கோம். வாரத்தில் ஒரு முறை வந்து சுத்தம் செய்யணும், க்ளீன் பண்ணுவோம். வீட்டில் எப்படி மாப்பு போட்டு க்ளீன் பண்ணுவோம், அது மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கும் ஆள் போட்டிருக்கோம். க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எனி டைம் வந்து பார்த்தாலும் 3 பில்டிங்கை பார்த்தாலும் ஒரு குப்பையும் இருக்காது, ஒரு தூசி கூட இருக்காது. அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். அரசு வந்து நமக்கு கோடிக்கணக்கான ரூபா வந்து ஊராட்சிகளுக்கு தராங்க. நம்ம என்னத்தையோ கட்டணும் என்னத்தையோ விட்டுட்டோம்னு இல்லாமல் அது எவ்வளோ ஒதுக்கி நம்ம ஊராட்சிக்கு கொடுத்துருக்காங்களே, அரசாங்கத்துக்கு நன்றி சொல்லி அந்த பில்டிங்கை நம்ம பராமரிக்கணும் அப்படின்னு தான் என்னோட ஆசை. அரசுக்கு, தமிழக அரசுக்கு மிக்க நன்றி.